காய்ஸ், இப்போ எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இதை எண்ணி மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். 20 ரூபாய் காயினில் 3.
என் பாப்பா அங்கே கணக்கு போட்டுட்டு இருக்கிற அப்படியே.
10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90. காய்ஸ், இதில் 900 ரூபாய் இருக்குங்க. 10 ரூபாய் நோட்டில் 5, 950 ரூபாய் இருக்குங்க.
950 ரூபா. அவங்க கணக்கு போட்டே இருக்கிற கைஸ்.
கைஸ், 5 ரூபாயில் பார்த்தீங்கன்னா, இல்லை 2 ரூபாயில் சொல்கிறேன். இது வந்து 20 20 ரூபாயாக வச்சுருக்கு. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 32, 34, 36, 38, 40, 42, 44, 46, 48, 50, 52, 54, 56, 58, 60, 62, 620. இதில் ஒரு 6, 626 ரூபாய் இருக்குது காய்ஸ்.
2 ரூபா கையில் 626 ரூபா. அம்மா, மொத்த தொகை?
இருங்க, என்ன 10 5 ரூபாய் காயின் பார்க்கணும் கைஸ். இதில் 50 50 ரூபாயா இருக்குங்க. 50, 100, 150, 200, 250, 300, 350, 400, 450, 500, 550, 600, 650, 700, 750, 800, 850, 900, 950, 1000, 1050, 1100, 1150, 1150 கூட ஒரு 15 சேர்த்துனா 1165 ரூபாய்.
அடுத்தது நம்ம 2 ரூபா 1 ரூபா காயின். எங்கள் அம்மா அப்படியே கணக்கு போட்டே இருக்காங்க கைஸ், பார்த்தீங்களா?
அடுத்து கைஸ், 1 ரூபாய் காயின்ஸ். இதெல்லாம் 10 10 ரூபாயா வச்சிருக்குங்க.
சோழி முடிஞ்சது.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. 110 ரூபாய் கைஸ். அது கூட ஒரு அது 5 ரூபாய், 115 ரூபாய்.
100.
மொத்த டோட்டல் பார்க்கலாமா கைஸ்?
ஃபோனை கொடுறா.
இத்தனை காயின் கைஸ், பார்த்தீங்களா இல்லையா? நானாக வந்து என்ன வாங்கி சாப்பிட்டு எப்போ போயிருப்பேனே தெரியாது கைஸ். அதிகமாக இருக்கு. ஒரு 2 செகண்ட் பிரேக், நாங்கள் கணக்கு போட்டு உங்களுக்கு சொல்லுவோம்.